தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம் சிவ சொந்தங்களே. ஆடி மாதம் வீடு மாறலாமா என்பதில் பலருக்கும் சந்தேகம் உண்டு. வீடு மாற்றம், புதுமனை புகுவிழா போன்றவை நடத்த ஆடி மாதம் உகந்ததல்ல. ஆடி மாதம் ஆடிக்கொண்டே இருக்கும் மாதம். அது நிலையற்ற மாதம். அதில் எந்த புது முயற்சியும் செய்யக்கூடாது என்பது ஐதீகம். இருந்தாலும் ஆடிப்பெருக்கு என்று அழைக்கப்படும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி மட்டும் புதிய வீட்டிற்கு குடிபுகலாம். அதே நேரம் அன்றைய தினம் சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையாக இருக்கக்கூடாது. மற்ற நாட்களாக இருக்கும் பட்சத்தில் நல்ல நேரம் பார்த்து புதிய முயற்சிகளை செய்யலாம். வெற்றிக்கனியை எட்டி பிடிக்க வைக்கும் நல்ல நாள் ஆடி பதினெட்டு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ரேவதி ராஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.